Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நான் நிறைய லைவ் போட்டதை பார்த்துட்டு நிறைய பேர் நிறைய விதமாக கமெண்ட் பண்ணுறீங்க. நான் கடந்து வந்த கஷ்டங்களையும் பாதங்களையும் சில ஃபுட்டேஜ் என்கிட்ட இருந்துச்சு, அது மூலயமா மட்டும்தான் நான் சொல்ல முடியும்னு சொல்லி நான் அந்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒய்ஃப் வந்து வீடு வந்து எல்லாமே ப்ராப்பராக கட்டி கொடுத்துருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து கிடையாது. நான் வந்து இந்த மாதிரி மாடியில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தார்பாய் போட்டு ஒரு 4 கட்டையை வச்சு நைட் ஆனால் நான் போயிட்டு தூங்கிக்குவேன். என் பொண்ணு தான் அது உள்ளே உட்காந்துட்ருக்குது. அது பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அக்காவோடைய குழந்த, சின்ன பாப்பா. ஸோ அவளும் இருப்பாள். எங்கள் அம்மாவும் நாங்களும் இது உள்ளே தான் தூங்கிட்டு இருந்தோம். அம்மா வந்து குழந்தைய பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ நான் வேலைக்கு வந்து ஒரு வெறித்தனமாக போய் கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாரித்து கொடுத்து என் வீட்டை வந்து நான் கட்டிக்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய உழைப்பாலே எங்கள் வீட்டுக்காரோட சப்போர்ட்டால் மட்டும்தான் நான் கட்டிகிட்டு வந்தேன். வேறு எந்த ஒரு சொந்த பந்தமோ அக்காவுக்கு உதவுன மாதிரி அப்பா அம்மா சைடில் இருந்தோ அந்த மாதிரி எதுவுமே எனக்கு யாருமே உதவலை. ஸோ இந்த மாதிரி பாதையெல்லாம் கடந்து வந்திருக்கதால மட்டும்தான் இன்றைக்கி நான் வந்து எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்டு வாழ்ந்துட்டுருக்கேன். இந்த பெட்ரூமில் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தரை மட்டும் போட்டு ஒரு ஜன்னலும் கதவும் பெட்ரூம் உள்ள மட்டும் போட்டுக்கிட்டேன். போட்டுட்டு அதுக்குள்ளேயே நான் பாருங்கள் ஃபுல்லாக பின்னாடி காய் ஸ்டாண்டுலேருந்து சாப்பாடு எல்லாமே நான் வந்து இந்த ரூம்குள்ளேயே தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து சமைச்சிக்குவேனே. இது ஓரமாக வந்து நான் ஒரு கட்டல் போட்டு அதில் வந்து குழந்தைய நான் வளர்த்துட்டு வந்தேன். இது என்னோடய மொதல் பொண்ணு. இன்றைக்கி தம்பி இருக்கிறான். ஸோ தம்பி பிறந்தப்ப தான் வீடு வந்து நான் அந்த அளவுக்கு எல்லாமே ரெடி பண்ணியிருந்தேன். பாப்பா வந்து சின்னதாக இருந்ததுலேருந்து இந்த வீட்டில் தான் நான் வளர்த்துட்டு வந்தேன். ஸோ அவளை பாருங்கள், பெட்ரூம்குள்ளே வந்து நான் ஒரு டேபிள் வச்சுருக்கேன். இப்போ காட்டினேன் பார்த்தீங்களா, இப்போ இருக்கக்கூடிய பூசணை, இப்போ இருக்கக்கூடிய நல்ல நிலமையை பார்த்துட்டு நிறைய பேட் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. நான் எல்லாமே தாங்கிக்கிட்டு எந்த சூழ்நிலையும் என்னால் வாழ முடியும் நான் வாழ்ந்துட்டு வந்த ஒரு பெண் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஜன்னல்லாம் பார்த்திங்கன்னா அங்கே இருக்கவே இருக்காது. இதுக்கும் முன்னாடி இது எதுவுமே இல்லாமல் நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வீடுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. அப்படி தான் வந்து என்னை இங்கே சொந்த வீடு கட்டுறன்ற பேரில் கூப்பிட்டுட்டு வந்தாங்க. என் திங்ஸ் வைக்கிறதுக்கு கூட அவங்க அலோவ் பண்ணவே இல்லை. எல்லாத்தையும் நான் மாடியில் போட்டு வச்சுருந்து அப்புறம் அங்கே இங்கேன்னு போட்டு நிறைய பாழாகவே போயிடுச்சு. வாடகை வீட்டில் இருந்த வரைக்கும் கஷ்டம் தெரியல. ஸோ நான் இந்த வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி தான் அனாதாசிரமத்துக்கு போயிருந்தேன் பாப்பாவை தூக்கிட்டு. அதுக்கப்புறம் சமாதானப்படுத்தி தான் கூப்பிட்டுட்டு வந்தாங்க. ஸோ அப்போ எனக்கு ஒரு தைரியம் வந்துச்சு, நம்ம படிச்சிருக்கோம், நம்ம காப்பாற்றிக்கலாம், நம்ம யாரை நம்பி நம்ம இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த தைரியத்தின் மூலமாக தான் நான் வீட்டை வந்து சரி பண்ணிட்டு வந்தேன். அதை நான் நல்லாவே காட்டுறேன். நிறைய பேர் சொல்கிறீங்க, நீ உங்கள் அக்காவை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிற, அவங்கள வந்து நீ குறை சொல்கிற. நான் எந்த குறையும் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். நான் அனுபவித்த கஷ்டத்தையும் துயரத்தையும் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு லைஃப் யாருமே வந்து தேர்ந்தெடுக்கக்கூடாது, இப்படி வாழக்கூடாது, அது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும் நான் கடந்து வந்த பாதை அப்படின்றத மட்டும்தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த ரூம்குள்ளே மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் முதல்ல இந்த ரூமும் இல்லாதப்ப மேலே தான் வந்து தார்பாய் போட்டு திங்ஸ் எல்லாம் போட்டு தூங்கிட்டு இருந்தேன். இவ்வளோ ஒரு கஷ்ட நிலைமையை நான் கடந்து வந்திருப்பேன்னு நல்லாவே தெரியும் இதை பார்த்தா உங்களுக்கு.
பூசாமல் ஜன்னல் இல்லாமல் கதவு இல்லாமல் வீடு இருக்கிறதால நைட்டானால் பயங்கர கொசு வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவை கொசு கடிச்சிருமோன்னு சொல்லி இந்த ஒரே ஒரு குட்டி பெட் என் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. ஸோ அதில் நான் பாப்பாவை போட்டு எப்படி எப்படி அவள் வளர்ந்து கூட நான் அதிலேயே வந்து ஜிப்பு போட்டு நைட்டு தூங்க வைப்பேன். அப்படிலாம் தான் நான் வந்து கடந்து வந்தேனே. மாமா வந்து நான் கடன் வாங்கி நான் அப்போவே உனக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்னாரு. நான் வேண்டாம் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பண்ணிக்கலாம், ஒரே அடியாக நம்ம காசு செலவு பண்ண தேவையில்லன்னு சொல்லிட்டு. ஆனால் அக்கா வந்து எனக்கு நீங்கள் வீடு கட்டி கொடுத்தா தான் நான் வருவேன் பிடிவாதமாக அவங்க வந்து கட்ட சொன்னதே, வீடை ஸ்டார்ட் பண்ண சொன்னதே அவங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நிறையா இடங்களில் வந்து வீடு வாங்கி அதெல்லாம் அழித்து எக்கச்சக்கமாக வந்து அழிவு நடந்திருக்கு எங்கள் அக்காவால். நான் அதை வந்து சொல்லிக்க விரும்பலை. ஸோ கமெண்ட் பண்ணுறவங்க கடந்த காலத்தில் எவ்வளோ பிரச்சனை கஷ்டம்லாம் நான் கடந்து வந்திருப்பேன்றதை தெரியாமலே நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் பண்ணுறதால என் லைஃப் ஒன்றும் மாற போகிறது கிடையாது. நான் முயற்சி பண்ணால் மட்டும் தான் என்னோடய லைஃப் மாறும். அதை மட்டும் தான் நான் இந்த வீடியோவில் வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு இரும்பு கட்டில் போட்டு அது மேலே பாப்பா போட்டுட்டு காலையில் ஃபுல்லாக நான் இப்படியே பார்த்துப்பேன். அம்மா பார்த்துப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். மோஸ்ட்லி நான் வந்து ரொட்டேஷன் ஷிஃப்ட்டு போவேன். அம்மா வந்து இங்கேயே உட்காந்துப்பாங்க, பாப்பா கூடயே இருப்பாங்க. நான் எப்போல்லாம் வீட்டில் இருக்கனோ அப்போல்லாம் நான் வந்து பாப்பாவை பார்த்துப்பேன். இப்படி தான் நான் என் பிள்ளைங்களை வளர்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அவள் ஜாலியாக விளையாடிட்டு இருப்பாள் அந்த கொசு வலையை வச்சுக்கிட்டு. அவளுக்கு சின்ன பிள்ளைலாம் தெரியாது. இப்போ கேட்குறா இதெல்லாம் பார்த்துட்டு, மம்மி இப்போ இது மாதிரி நான் விழமாட்டேனா, என் கால்லேருந்து ரத்தம்லாம் வராதா, இப்போ தம்பி வந்து தரையில் லைட்டாக விழுந்தாலே தூக்குறோமே அப்படின்னு சொல்லுவாள். ஃபைனலாக நான் வந்து எப்படியோ வீடை கட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கட்டிட்டு இதுதான் ஃபைனலாக நான் வந்து என்னுடைய கிச்சனு, பெட்ரூமு, ஹாலு எல்லா ஃபோட்டோவும் காட்டுற பாருங்கள். இப்படி தான் என்னோடய முயற்சியால் நான் வந்து என் வீட்டை கட்டிட்டு வந்திருக்கேன். யார் எந்த உதவியும் வந்து எனக்கு செய்யலை. ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக ஷேர் பண்ணுவேன். டாட்டா பாய்.